அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இன்றிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் இந்த தஸ்பீகை மூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த தஸ்பீகை நாம் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பெரிய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் அது நாம் நடக்காது என்று நினைத்த தேவைகளாக கூட இருக்கலாம், காரியங்களாக கூட இருக்கலாம். அத்தனையையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஸ்பீஹ் இருக்கின்றதே மிகவும் முக்கியமான ஒரு தஸ்பீஹ். இதனை நாம் மூன்று தடவைகள் ஓதினால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பெரிய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் இந்த தேவைகள் நிறைவேறாது என்று நினைத்திருப்போம், அந்த தேவைகளை கூட அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த தஸ்பீஹாக இந்த தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஸ்பீஹை நாம் அதிகமாக ஓதுவோம். நாம் அனைவரும் அறிந்த ஒரு தஸ்பீஹ், அதாவது இதனுடைய முதல் வார்த்தை மாத்திரமே வேறாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய அனைத்தும் சூரத்துல் இஹ்லாஸிலே இடம்பெறக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன தஸ்பீஹ் என்றால், அல்லாஹும்ம அஹதும் அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம அஹதும் அல்லாஹு சமத் லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.